இல்ல, ராகுல் காந்தியும் பிரதமரையும் நீங்க எப்படி இணைய பார்க்க முடியும்? பிரதமர் வந்து தன்னுடைய வாழ்க்கையே தேசத்துக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். நீங்க வந்து பிரதமரையும் ராகுல் காந்தியையும் இணைத்து பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. திரிணாமுல் காங்கிரஸ் தலைவி என்ன சொன்னாங்க மேற்கு வங்காளத்துல? நீங்க வந்து காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஓட்டு போடாதீர்கள், அவங்களுக்கு போடுறது வீண் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க தான் இந்தி கூட்டணியில முக்கியமானவங்க.
யூபியில அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்கிறாரு, 50 தொகுதியில ஐஎன்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் தமாஷ்னு எடுத்துக்கலாங்க. ஒரு நாள் போய் வாக்குக்காக அவர் வந்து இந்த சலூன் கடையில உட்கார்ந்து இருந்தாருங்கிறதுக்காக சாதாரண இப்ப நாமெல்லாம் போற மாதிரி அவர் வந்து எளிமையான மனிதர் அல்ல. நம்முடைய பிரதமரனுடைய வாழ்க்கையை பற்றி தெரியும். சாதாரண ஏழை குடும்பத்திலே பிறந்தவர்.
ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவுடைய தலைமை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் அது செங்கோட்டையனுக்கா எஸ்பி வேலுமணிக்கா அப்படிங்கிற பல பேச்சுக்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. இத பாஜக நடத்தும் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர் ரகுபதி சொல்லி இருக்கிறாரு. இதுல பாஜகவுடைய ரோல் என்ன சார்?
ஜூன் 4க்கு அப்புறம் நடக்கக்கூடிய மாற்றங்களை நாம ஜூன் 4 மாலை தான் பார்க்க முடியுங்க. ஆனா அகில இந்திய அளவுல நிறைய மாற்றங்கள் வருது அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கு தெரியும். ராமேஸ்வரம் கோயிலாகட்டும் அல்லது ஸ்ரீரங்கத்திலே ஆகட்டும் தரையில படுத்து தூங்கினாரு. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு போய் கடல்ல ஆத்துல குளிக்கிறாரு.
வணக்கம் நேயர்களே. பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில இந்த வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறாரு. இன்னும் வட மாநிலங்கள்ல இந்த 18வது மக்களவை தேர்தல் பெரிய சூடு பிடித்திருக்கிறது. அடுத்தடுத்த 5வது கட்ட வாக்குப்பதிவெல்லாம் ஈசாந்து பேசுவதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக துணைத் தலைவர் பேராசிரியர் kanakasabapathi நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், பிரைம் மினிஸ்டர் வாரணாசி தொகுதியில வேட்புமனு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய்க்கு மேல தன்னுடைய சொத்து மதிப்பு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அது விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு சார்.
உங்களுக்கு தெரியும், பிரதமருக்கு குடும்பங்கள் இல்லை. அவருடைய சொத்து எல்லாமே அவர் 2001ல முதலமைச்சரான பின்னால, நமக்கெல்லாம் தெரியும், அவர் முதலமைச்சரான பின்னாலதான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதற்கு முன்னால எந்த பொறுப்பும் வந்து அரசியல் ரீதியாக அரசாங்கத்துல ஒரு பதவி வகிக்கல. அதனால அவருக்கு மூலமா தான் இந்த வருமானங்கள் எல்லாம் வந்திருக்குது. ஒன்னே ஒண்ணு, அவர் அந்த மாநிலத்தில் இருந்த போது அவங்க எம்எல்ஏக்களுக்கான அப்போது ஒதுக்கப்பட்ட பிளாட் ஒண்ணு, அது வந்து இவருடைய பெயரில் இருக்குது. அதை தவிர அவருக்கு சொத்துங்கிறது கிடையாது. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கலாம், அவர் வந்து 13 வருஷ காலம் முதலமைச்சராக இருந்துட்டு டெல்லிக்கு பிரதமராக வரும்போது தன்னிடம் இருந்த பணத்தில் ஒரு பெரும் பகுதியை எடுத்து தன்னுடன் பணியாற்றிய மற்றும் சம்பந்தப்பட்ட ஊழியர்களினுடைய அலுவலர்களினுடைய பெண் குழந்தைகள் படிப்புக்காக கொடுத்துட்டு வந்தாரு. இன்றைக்கும் பிரதமர் வந்து அவர் சாப்பிடுகின்ற உணவு பிரதமராக இருந்தாலும் கூட அவர் சொந்த செலவுல தான் அவர் பண்றாரு, அரசாங்க செலவுல பண்றது இல்லை. ஆக இந்த சம்பளத்தினுடைய மதிப்பு, அவர் ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர், அது வந்து சேர்ந்திருக்குது. அந்த நிலத்தினுடைய மதிப்பு சேர்ந்திருக்குது. அதுதான் 3 கோடி இல்லாம பின்ன அவர் எந்த சொத்து சேர்க்கலைங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
இருந்தாலும் அவரு எனக்குன்னு சொந்தமா வீடு இல்ல, வாகனம் இல்லை அப்படின்லாம் சொல்றாரு, இவ்வளவு வந்திருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுப்பிட்டு இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு வேட்புமனுல அவருடைய பட்டியலை பார்த்த பிறகு.
மாதா மாதம் சம்பளம் வருகிறது. பிறகு அந்த அப்போது அவருக்கு அகமதாபாத்தில் ஒரு பிளாட் ஒதுக்குனாங்க. அந்த பிளாட்டினுடைய நில மதிப்பு அதிகமாகி இருக்கிறது. அதுதான் அவருடைய சொத்துக்கு காரணம். வேற எந்த சொத்தும் கிடையாது.
பிரதமர் நிறைய விஷயங்களை தேர்தல் நேரத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கை அதுல சொல்லப்பட்டதுக்கெல்லாம் பதிலாக நிறைய இடத்துல பேசினாங்க. அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே குறிப்பிட்டிருக்கும் போது கூட அதுக்கான விளக்கங்களை சரியா பிரதமர் கேட்க முன்வரலேன்னு காங்கிரஸ் கட்சியினர் ஒரு குற்றச்சாட்டு இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இப்ப சமீபத்துல ஓய்வு பெற்ற 2 நீதிபதிகள், பத்திரிகையாளர் போன்றோர்லாம் நாங்கள் ராகுல் காந்திக்கும் பிரதமர் மோடிக்கும் 2 பேருமே விவாதம் நடத்துறதுக்கு நாங்கள் மேடையை உருவாக்கி தருகிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ராகுல் சம்மதித்து விட்டார், ஆனால் பிரதமர் மோடி அதுக்கு இசைவு தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, ராகுல் காந்தியும் பிரதமரையும் நீங்க எப்படி இணைய பார்க்க முடியும்? பிரதமர் வந்து தன்னுடைய வாழ்க்கையே தேசத்துக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். 13 வருட காலம் குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்து அந்த மாநிலத்தை தேசிய அளவில் முன்னுக்கு கொண்டு வந்தவர். இந்த 10 வருட காலத்தில் அவர் பிரதமராக நம்முடைய தேசத்தை எவ்வாறு பொருளாதாரத்துல, பாதுகாப்புல, வெவ்வேறு துறைகளில முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று தெரியும். அப்படிப்பட்ட ஒருவரை ஒரு எம்பி அவருடைய அட்டெண்டன்ஸ் என்னன்னு பாருங்க. கடந்த 3 பருவத்தில் அவர் இருந்த போது என்ன கேள்வி கேட்டிருக்கிறாருன்னு பாருங்க. அவர் நம்ம நாட்டுல எவ்வளவு நாள் இருந்தாரு, அவங்க கட்சிக்காரருக்கு தெரியுமா அவர் எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு நபருடன் நீங்க அவரை பேச சொல்றீங்க. நாங்க இப்ப எங்க கட்சியில நியமிச்சிருக்கிறோம். அருமையான இளைஞர், என்னுடைய நண்பர், கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறார், அபினவ் பிரகாஷ் அப்படின்னு பேரு. அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர், நல்ல சிந்தனையாளர், எழுத்தாளர். அவரை வந்து நியமனம் செய்திருக்கிறோம். தாராளமா அவர் வந்து பேசலாம். நாங்க பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். நம்முடைய தலைவர்கள் எல்லோருமே பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நீங்க வந்து பிரதமரையும் ராகுல் காந்தியையும் இணைத்து பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக குறிப்பா ராகுல் காந்திக்கு எதிராகத்தானே ஒவ்வொரு மேடைகள்லையும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது நேரடி அவரோடு மேடையில விவாதம் நடத்துவதுதான் சரியா இருக்கும்.
சார், அவர் ராகுல் காந்தி ஏன் பேசுறாருன்னா கட்சி நடத்துறது அவரு. திரு மல்லிகார்ஜுன் கார்கே வந்து தலைவராக இருந்தாலும் கூட கட்சி அது வந்து குடும்ப கட்சி, அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. இப்ப நீங்க அமேதி, ரேபரேலி எல்லாமே குடும்ப தொகுதின்னு தான் சொல்லுவாங்க. எனவே அவங்க குடும்பத்துக்கே கொடுத்த மாதிரி. அதே மாதிரி அந்த கட்சியும் குடும்ப கட்சியாகத்தான் கடந்த பல வருடங்களாக இருந்து வருகிறது. ஆகவே அதற்காக அவரை தாக்குறாரு. அதனால வந்து அவரே தான் பேசணுங்கிறது இல்லை. நீங்க தாராளமா முதல்ல இவரு கூட பேசுங்க, பேசிட்டு நீங்க அப்புறம் என்ன சொல்லுவீங்களோ சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் இணையா பார்க்கிறதே தப்புங்க.
அந்த லெவலுக்கு இல்ல அப்படிங்கிறீங்க ராகுல் காந்தி.
ஆமாங்க, ஆமாங்க,
சார், இப்போ சமீபத்துல தேர்தல் துவங்குவதற்கு முன்பாக 400 இடங்கள்ல பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வெளியில வந்த பிறகு ஸ்டாலின், அரவிந்த் கெஜ்ரிவால் இரண்டு பேரும் தொலைபேசியில ஒரு உரையாடல் செய்திருந்தாங்க.
ஆமாங்க.
அது சார்ந்த தகவல் எல்லாம் வெளில வந்துச்சு. அப்போ முதல்ல என்டிஏக்கு சாதகமாக இருந்து ஒவ்வொரு கட்ட ஃபேஸ் தேர்தல்கள் அடுத்தடுத்த வாக்குப்பதிவு வரும்போது அந்த நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. ஐஎன்டிஏக்கு சாதகமாக அந்த சூழல் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் உருவாயிருக்கு.
இல்ல, அது சரியான தகவல் இல்லைங்க, அது உருவாக்கப்படுகிற தகவல். நீங்க ஒரு கருத்து நான் சொல்றேன் பாருங்க. அந்த அண்டி கூட்டணியில மிக முக்கியமான கட்சியாக அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ள முதல் 2-3 கட்சிகளில ஒன்று மமதா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ். திரிணாமுல் காங்கிரஸ் தலைவி என்ன சொன்னாங்க மேற்கு வங்காளத்துல, நீங்க வந்து காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஓட்டு போடாதீர்கள், அவங்களுக்கு போடுறது வீண் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க தான் இண்டி கூட்டணியில முக்கியமானவங்க. இங்க கேரளாவுல கேரள மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் என்ன சொன்னாரு, ராகுல் காந்தி இங்கே வந்து நிற்கிறாரு, அவர் பாரதிய ஜனதா எதிர்க்கிறதுனா வட இந்திய மாநிலங்கள்ல ஏதாவது நிக்க வேண்டியதானா அப்படின்னு சொன்னாரு. அவரை எதிர்த்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியில திருமதி ஆனி ராஜா அவங்க நின்னாங்க. ஆகவே இவங்க ஒற்றுமை இப்படித்தான் இருக்குது. இதை வச்சுட்டு வந்து இவங்க எப்படி வந்து ஆட்சியை பிடிப்பாங்க?
யூபியில அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்கிறாரு 50 தொகுதியில ஐஎன்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் தமாஸ்ன்னு எடுத்துக்கலாங்க. நீங்க காங்கிரசினுடைய நிலைமை பாருங்க. போன முறை 2019 காங்கிரஸ் கட்சி வந்து யூபியில போட்டியிட்ட இடங்கள் வந்து 67 இடம். ஒரு இடத்துல ஜெயிச்சாங்க. சோனியா காந்தி அம்மா ரேபரேலி ஜெயிச்சாங்க. இப்ப போட்டி போடுற இடம் வந்து 17 இடங்க போட்டி போடுறாங்க. 67லிருந்து 17 தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சியானது கீழே இறங்கி வந்திருக்கிறது. இதுதான் நிலைமை. அகிலேஷ் யாதவ் பத்தி தெரியும். கடந்த 2 சட்டமன்ற தேர்தல்களில் நாம பாரதிய ஜனதா கட்சி அவரை தோற்கடித்து பெருவாரியான வித்தியாசத்தில் ஜெட்டு நம்ம யோகி ஆதித்யநாத் சிறப்பாக பணியாற்றி வருகிறார். 2014லயும் சரி 19லயும் சரி நம்ம பாரதிய ஜனதா கட்சியானது பெருவாரியாக வெற்றி பெற்றிருக்கிறது. இப்ப நீங்க அகிலேஷ் யாதவ் எடுத்துங்க, அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டுமே 5 பேர் பாராளுமன்றத்துக்கு போட்டி போடுறாங்க. 5 பேர். ஆக அது குடும்ப கட்சிங்க. அவங்க எப்படி 50 இடத்துல வெற்றி பெறுவாங்க? இது வந்து நகைப்புக்குரியது. நாம ஜூன் 4ஆம் தேதி மறுபடியும் பார்க்கலாம் எவ்வளவு இடங்க ஜெயிக்கிறாங்கன்னு நாம பார்க்கலாம்.
சார், சமீபத்துல ராகுல் காந்தி அவர்களுடைய ஒரு போட்டோ ஒரு முகம் சவரம் செய்யக்கூடிய ஒரு சலூன்ல தாடிய ஷேப் பண்ணக்கூடிய ஒரு போட்டோ வந்துச்சு. எவ்வளவு ஒரு சிம்பிளான மனிதரா இருக்கிறாரு. சொல்லப்போனா ரபுல்லி பகுதியில தான் ஒரு சாதாரண கடைகள்ல அவரு முடித்திருத்தம் செய்து கொள்கிறார். அப்படியெல்லாம் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சிம்பிளிசிட்டியா பிரதமரை பார்க்க முடியவில்லை, அது மாதிரியான ஒரு போட்டோஸ் பார்க்க முடியல அப்படின்ட்டு இன்னைக்கு ட்ரெண்டிங் வந்துட்டு இருக்கு சார்.
இது நீங்க நடைமுறையில நாம அறிவுபூர்வமா உணர்ந்துக்கலாங்க. இது வந்து ஒரு போட்டோ வச்சு இல்ல. ராகுல் காந்தி வந்து எந்த மாதிரி செல்வ செழிப்போடு இருக்கிறாரு. அவரு பிரயாணம் போனாரு, நாடு முழுவதும் நியாய யாத்திரை என்று சொன்னாரு. அந்த பஸ்ல எவ்வளவு வசதின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எவ்வளவு அதிகபட்ச வசதி. அவர் விமானத்துல போகும்போது என்ன ஆர்டினரி கிளாஸ்லயே போறாரு, பிசினஸ் கிளாஸ்ல தான் போறாரு. ஒரு நாள் போய் வாக்குக்காக அவர் வந்து இந்த சலூன் கடையில உட்கார்ந்து இருந்தாருங்கிறதுக்காக சாதாரண இப்ப நாமெல்லாம் போற மாதிரி அவர் வந்து எளிமையான மனிதர் அல்ல. நம்முடைய பிரதமருடைய வாழ்க்கை பத்தி தெரியும். சாதாரண ஏழை குடும்பத்தில பிறந்தவர், இன்றைக்கும் குடும்பம் கிடையாது. அவர் வந்து பிரதமராக இருக்கிறார், கட்சி தலைவராக இருக்கிறார், நாட்டினுடைய தலைவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை தான் எளிமையான வாழ்க்கை. அவர் உண்ணுகின்ற உணவை பாருங்கள், அவர் செய்கின்ற வேலையை பாருங்க, அதுதான் எளிமையான வாழ்க்கை. இவர் வந்து போட்டோவுக்காக ஒரு நாளைக்கு போய் இந்த கடையில் உட்கார்ந்து இருந்து வந்தாருன்னா என்ன பண்ண முடியுங்க? உங்களுக்கு தெரியுங்களா? இப்ப டெல்லியில திருமதி சோனியா காந்தி அம்மா வீடு எவ்வளவு பெரிய வீடு, பிரதமர் வீட்டை விட அதிகமான வீடுகள் இருக்கிறாங்க. திருமதி பிரியங்கா வத்ராவுக்கு அவங்க வீடு இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து நம்முடைய பொது சொத்துங்க. ஆகவே இவங்க எல்லாம் இன்னும் எளிமையா இருக்க முடியாதா? காங்கிரஸ் கட்சியினுடைய எத்தனை சொத்துக்களை அவங்க வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்க. பிரதமரையும் ராகுல் காந்தியையும் எளிமையில் ஒப்பிடுவது என்பது மிகவும் தவறான விஷயம்.
சமீபத்துல பத்ம விருதுகள் கொடுக்கும் போது தேமுதிகவினுடைய இன்றைய தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சென்றிருந்தாங்க. அதுல பாஜகவினுடைய ஒரு மூத்த நிர்வாகி கூட பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிகழ்ச்சியில கூட டெல்லி ராஜகோபாலன் ஃபர்ஸ்ட் முதல் முதலா தகவல் சொல்லியிருந்தாரு. இப்போ அவர்கிட்ட பேட்டி கேட்கும் போது பாஜகவுடைய 10 ஆண்டுகள் ஆட்சியை பத்தி கேட்கும் போது எந்த விமர்சனமுமே செய்யாமல் தேமுதிக பாஜகவோடு சாஃப்ட் கார்னராட்டு பேசுறாங்க. அதே நேரத்தில் அதிமுகவோடு 2026 கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அது அவங்க மனதுல என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா ஒரு விஷயம், இப்ப பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்களினுடைய ஆட்சி வந்து தவறா இருந்தா தான் அது நியாயம்னு சொல்ல முடியாது. மிகச் சிறப்பான ஆட்சி வந்து பிரதமர் நடத்தி கொண்டு வருகிறார். என்னால மணிக்கணக்கில் அது பேச முடியும். எப்படி பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, கட்டமைப்புகள்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, நாட்டினுடைய பாதுகாப்பு உறுதியாக இருக்கிறது, வெளிநாடுகள் நம்மை மதிக்கின்றன. கொரோனாவுக்கு அப்புறம் வந்து உலகம் முழுவதும் பெட்ரோல் டீசல் விலைகள் எல்லாம் பெரிய சிரமங்களை கண்டபோது நம்ம நாட்டுல 2 வருஷமா பெட்ரோல் டீசல் விலையை மாத்தாம 3 பெரிய பெட்ரோலிய அரசாங்க நிறுவனங்கள் மட்டும் 81,000 கோடி ரூபாய் லாபம் சம்பாதித்திருக்கின்றன. இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய வேலைங்க. பிரதமர் வந்து சர்வதேச அளவில் நட்பு வைத்திருக்கிறார். ஆகவே நம்ம நாட்டினுடைய நன்மைகளை எல்லா விதத்திலும் பாதுகாத்துக் கொண்டு வருகிறார். அவர் அம்மா எப்படி குற்றம் சாட்டுவாங்க? குற்றம் சாட்டுவதற்கு அதிகமான விஷயங்கள் இல்லை. ஆகவே குற்றம் சாட்டவில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஜூன் 4க்கு பிறகு அதிமுகவுடைய தலைமை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் அது செங்கோட்டையனுக்கா எஸ்பி வேலுமணிக்கா அப்படிங்கிற பல பேச்சுக்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. இத பாஜக நடத்தும் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர் ரகுபதி சொல்லி இருக்கிறாரு. இதுல பாஜகவுடைய ரோல் என்ன சார்? இது சாதாரணமா கேட்கலாம். அண்ணாமலையும் ஜூன் 4க்கு பிறகு தலைமை பொறுப்பு மாறும்னு சொல்லியிருந்தாரு. அதோட சேர்த்துதான் இதையும் கேட்கிறேன்.
தமிழகத்தினுடைய இன்னொரு பிரதான கட்சி வந்து அங்க என்ன நடக்கும்னு நாம பேச முடியாதுங்க, அது நல்லா இருக்காது. ஆகவே அது அவர்களுடைய உள்கட்சி விவகாரம், அவங்க எல்லாம் பேசி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது நாம ஏத்துக்கணுங்க. அதனால இது குறித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த பொறுப்பாளர் என்கின்ற விதத்துல நான் சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லைங்க. அது அவர்களுடைய கட்சி விவகாரம், அது அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. மற்றபடி நாங்க அதுல தலையீடுங்கிறது எங்களது இல்லையா கிடையாதுங்க.
அதே நேரத்துல இன்னொரு செய்தியும் வந்துச்சு, பாஜகவிற்கு செங்கோட்டையன், ஏன்னா அதிமுகவுடைய ஒரு முக்கிய தலைவர், மூத்த தலைவர், எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்காரு, அவர் பாஜகவுக்கு செல்ல போகிறார் அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. பாஜக இருந்து அப்படி அழைப்பு போச்சுதா, இல்ல பாஜகவுக்கு வரணும்னு அவர் விருப்பம் தெரிவிச்சிருந்தாரா?
பொது வெளியில பேச முடியாதுங்க. அப்படி ஒன்றும் விஷயங்கள் எனக்கு தெரிந்து நடக்கவில்லை. அது குறித்து நாம அதிகமா வெளியில பேச முடியாது. இது பாரதிய ஜனதா கட்சி வந்து பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை, பொறுப்பாளர்கள் யாராவது மோடி அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், கட்சியினுடைய சித்தாந்தத்தை விரும்பி வந்தா நாம ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அது அந்த அளவுக்கு தான் நான் அதை பார்க்கறேங்க.
ஆனா ஜூன் 4க்கு பிறகு திரும்ப திரும்ப தேர்தல் பிரச்சாரங்கள்ல சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கிற போது ஜூன் 4க்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் வரும். நம்ம கட்சியில சொல்லவில்லை அப்படின்னா கூட பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடிய திரு அண்ணாமலையே தேர்தல் நேரத்துல சொன்னாரு. அதனாலதான் இந்த கிளாஷஸ் உருவாகிட்டே இருக்கு. ஜூன் 4க்கு பிறகு பெரிய மாற்றம் வரும். அது என்ன மாதிரியான மாற்றமா இருக்கும் அப்படிங்கறதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு சார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜூன் 4க்கு அப்புறம் நடக்கக்கூடிய மாற்றங்களை நாம ஜூன் 4 மாலை தான் பார்க்க முடியுங்க. ஆனா அகில இந்திய அளவுல நிறைய மாற்றங்கள் வருது அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரியும், உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சி வந்து பெரிய அளவில் தோல்வியை தழுவ போகிறது என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த செயல்பாடுகள், அவங்க சொன்ன விதம், அவங்க நடந்து கொண்டது, உதாரணமா கடைசியா வந்து சாம் பிட்ரோடா, அந்த ஓவர்சீஸ் இந்தியன் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் மக்களை நிற ரீதியாக பிரிவுபடுத்தியது. இப்ப தமிழ்நாட்டு மக்கள் ஆப்பிரிக்கர்களை போல இருக்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார். இது வந்து மிக கேவலமான விஷயங்க. நாமெல்லாம் நாடு ஒன்று என்று நமக்கு தெரியும். ஆகவே இந்த நாடு ஒரு நாடு, இதை வந்து இவங்க நிற ரீதியாக பிரிக்கிறார்கள். மத ரீதியாக அவர்கள் பிரித்துக் கொண்டிருப்பது நமக்கு தெரியும். கர்நாடகாவில் எப்படி மதத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் இடஒதுக்கீடு வந்து கொடுக்கிறாங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில நீங்க பார்த்திருந்திருக்கலாம், ஒரு வரி வருகிறது, அதை நிறைய பேர் வந்து நோட்டீஸ் பண்ணல. Minorities have the freedom of choice of personal laws என்று சொல்லுகிறார். நம்ம நாட்டுல வந்து 1950 இருந்து கான்ஸ்டிடியூஷனல் தான் இருக்குது. அதுதான் பிரதானம். கான்ஸ்டிடியூஷன் தான் நம்ம பகவத்கீதை. தேர்தல் அறிக்கையிலேயே சொல்றதுங்கிறது எவ்வளவு கேவலமான விஷயங்க. நீங்க வந்து கர்நாடகாவில் அதைத்தான் செய்யறீங்க. நமக்கு தெரியும், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல சமூக பொருளாதாரம் ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு தான் இடஒதுக்கீடு, மத ரீதியாக என்பதை அண்ணல் அம்பேத்கரோ மற்ற அரசியலமைப்பு சட்ட நிர்ணய சபை உறுப்பினர்களோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கும் அதுதான் நடந்து வருகிறது. ஆனா நீங்க ஒவ்வொரு தடவையும் அப்படித்தான் வர்றீங்க. 2009 மன்மோகன் சிங் என்ன சொல்றாரு? Minorities have the first right on ரிசோர்சஸ்ங்கிறாரு. நம்ம நாட்டினுடைய சொத்துக்களுக்கு முதல் உரிமை அவர்களுக்கு இருக்கிறதுங்கிறார். இது தொடர்ந்து காங்கிரஸ் வந்து இப்படி செஞ்சுட்டு வருதுங்க. இதெல்லாம் தான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். இதுக்கு திமுக ஒன்றும் பதில் சொல்லாது. தென்னிந்திய மக்கள் எல்லோருமே தமிழ்நாடு உட்பட ஆப்பிரிக்க மக்களை போல இருக்கிறார்கள் சொல்றாரு. திமுக தலைவர் திரு ஸ்டாலின் ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? பேச மாட்டார். ஏன் வந்து இந்திய அலையன்ஸ் கூட்டணி வந்து திரு ஸ்டாலினை திமுகவை வட மாநிலங்களுக்கு அழைச்சு பிரச்சாரம் பண்ண கூப்பிடல? இது வரைக்கும் கெஜ்ரிவால் கூப்பிட்டு இருக்காரு.
ஃபார்மேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் நீங்க தான் அதுக்கு தகுதியான நபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, போய் பண்ணட்டுங்க, போகட்டுங்க. எத்தனை மாநிலங்கள்ல அவர் கூப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க சனாதன ஒழிப்பு பேச்சுகளுக்கு அப்புறம் வட மாநிலங்கள்ல அந்த இந்திய அலையன்ஸ் கூட்டணி தலைவர்களே எத்தனை பேர் கூப்பிடுறாங்க, இவர் எத்தனை மாநிலத்துல போய் பிரச்சாரம் பண்றாங்கிறத நாம பார்க்கலாங்க. ஆகவே இதுதான் முக்கியமானது. நாட்டை பிளவுபடுத்துகிற வேலையை இந்த காங்கிரஸ் கட்சியானது செய்து வருகிறது. அதற்கு திமுக ஒத்துழைக்குதுங்க. இதுவரைக்கும் மத ரீதியாக பிளவுபடுத்தினார்கள், இப்போது நிற ரீதியாகவும் இன ரீதியாகவும் அவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இதெல்லாம் தான் இந்த தேர்தல் இருக்கக்கூடிய சவால்களுங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு பாஜக செவி சாய்க்கவில்லை, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அது செய்யப்படும் ராகுல் திரும்ப திரும்ப சொல்றாரு சார்.
சரி, அது சொல்றாரு. 55 வருஷமா ஏன் பண்ணாங்க? 1979ல மொரார்ஜி தேசாய் வந்து மண்டல் கமிஷன் அமைச்சாரு. அதற்கு கூட்டணியில இருந்தது நம்முடைய இப்போதைய பாரதிய ஜனதா கட்சி தானுங்க. பிறகு அது 80ல அறிக்கையை தாக்கல் பண்ணது, ஒண்ணுமே செய்யல, எதுவுமே செய்யலீங்க. அதற்கு பின்னால வந்து 20 வருஷத்துக்கு மேலாகித்தான் நம்முடைய அரசாங்கம் வந்த பின்னால வேலைக்கு நடக்குதுங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்த உடனே ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு, 75 வயதுக்கு பிறகு பாஜகல அமைச்சரவை அதுல எல்லாம் வர முடியாது அப்படிங்கிற ஒரு அன்ரிட்டன் பாலிசி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப 75 வயதுக்கு பிறகு யார் பிரதமர், அமித்ஷாவா இல்ல யோகி ஆதித்யநாத்தா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை முன் வச்சு அவர் சொன்னாரு.
அவர் வந்து 580 கோடி ரூபாய் ஊழல்ல உள்ள சிக்கியிருக்காருங்க. அவருடைய கட்சியில 12 பேர், உங்களுக்கு ஞாபகம் சரியா இருந்தா 12 பேர் சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. மணீஷ் சிசோடியா அவருடைய நெருங்கிய சகா, அவருடைய அமைச்சராக இருந்தவர் 1.25 வருஷமா ஜெயிலில் இருக்காரு. அவருடைய சுகாதார அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் ஜெயிலில் இருக்கார். ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் ஜெயில போயிட்டு இப்ப வந்திருக்காரு. இது பெரிய ஊழலுங்க. உங்களுக்கு தெரியும் அண்ணா ஹசாரே என்ன சொல்லியிருக்காரு, மதுவுக்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் போராடுவேர் நினைச்சேன், ஆனா மதுவுக்கு துணை போகிறார் இவரு, ஆகவே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று முந்தா நாள அறிக்கை விட்டிருக்காரு. இந்த மதுபானத்தை வந்துங்க தனியார்களை கொண்டு வந்து அது சில்லறை வணிகத்துல பெரு நிறுவனங்களை கொண்டு வந்ததுதான் அவர் செஞ்ச வேலை. பெரிய ஊழல்வாதிங்க. 9 முறை அவருக்கு சம்மன் அனுப்பிச்சு போகல. கடைசியா வந்து இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்து உள்ள வந்து அவர் வந்து போயிருக்கார். ஆகவே அவர் வந்து எந்த விதத்திலும் ஒரு நேர்மையான ஆளோ நல்ல அரசியல்வாதியோ கிடையவே கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு நடிகர் மாதிரி செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அவர் வந்து பேசுறதுக்கு விஷயம் இல்லைங்கிறக்காக இந்த 75 வயசு சொல்றாரு. நீங்க மறுபடியும் மறுபடியும் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அத்வானிஜி கொடுக்கல, முரளி மனோகர் ஜோஷி அவர்களுக்கு கொடுக்கலன்னு. அவர்கள் வயது ஆகிவிட்டது, சீனியர்கள். ஆகவே வந்து அவர்களை வழிகாட்டுதல் குழுல வச்சுட்டு நாம வந்து இன்றைக்கும் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நாம வந்து 78 வயதானவர்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கிறோம். நம்ம கட்சியில குஜராத், மத்திய பிரதேச பல மாநிலங்கள்ல 76, 77, 78 வயசுல இருக்கிறவங்க சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆகவே இந்த இவருக்கு பேசுறதுக்கு விஷயம் ஒண்ணும் இல்லாதனால 75ல போயிருவாரான்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த பருவம் முழுவதும் அவர்தான் பிரதமராக இருப்பார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒண்ணு சொல்லியிருக்காரு, 2029 தேர்தலிலும் அவர் வந்து தேர்தலிலே மிக முக்கிய பங்கு வகிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே அவருக்கு உடல்நிலை நல்லா இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும், அவர் 73 வயசுல 4-5 மணி நேரம் தூக்கிட்டு எப்படி வேலை செய்யறாருன்னு நமக்கு தெரியும். இங்க வந்து நம்முடைய ராமேஸ்வரம் கோயிலாகட்டும் அல்லது ஸ்ரீரங்கத்திலே ஆகட்டும் தரையில படுத்து தூங்கினாரு. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு போய் கடல்ல ஆத்துல குளிக்கிறாரு. அவருக்கு உடல் நன்றாக இருக்கிறது. அவருக்கு என்ன பிரச்சனைங்க? 75 வயசு ரூலுங்கிறது எங்க இருக்குதுங்க? இதுல கான்ஸ்டிடியூஷன்ல அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்பவும் 75 வயதுக்கு மேலானவர்கள் பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர் குறை மறைக்கிறதுக்காக இவர் பெரிய ஊழல் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதை பத்தி இன்னைக்கு வந்து ஏதாவது ஊடகங்கள் பிரதானமா எடுத்துக்குதுங்களா? இல்ல. அதை மறைக்கிறதுக்காக இவர் வந்த உடனே இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். நேற்று நடந்திருக்குது. அவருடைய சொந்த கட்சியில ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாங்க திருமதி சுவாதி. அவங்க வந்து அந்த டெல்லி மகளிர் கமிஷன்ல 8 வருஷம் தலைவரா இருந்தாங்க. அவரை வீட்டுல பார்க்க போன போது இவருடைய உதவியாளர் அடித்திருக்கிறார். அவர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு போன் பண்ணி சொல்லிட்டு பிறகு அவங்க திரும்பி வந்துட்டாங்க. ஏதோ போன் வந்திருக்குது. ஆனா இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அவர் அவமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று கட்சியே ஒத்துக்கொள்கிறது. ஆகவே இதுதான் அவங்களுடைய கட்சிங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து விஷயமே பேசுவதற்கு இல்லாததுனால இந்த 75 வயசுக்கு மேல இருக்க மாட்டாரு அப்படின்னு கிளப்புறாரு. ஆகவே அதை பற்றி நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. மக்கள் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
நிச்சயமா சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார், நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம். வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.